நம்ம பஞ்சு அருணாச்சலம் சாரை கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இதே சூழலில் equally he is a legendary director. அத்தனை பேரை உருவாக்கியிருக்காரு, அத்தனை கமர்ஷியல் சினிமா மூலமாக அத்தனை குடும்பங்களை வாழ வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
புவனாறு கேள்விக்குறியில தான் ஐயா ரஜினிகாந்தனுடைய அந்த போக்கே மாறுது. அது வரைக்கும் அவர் சின்ன சின்ன வேடங்கள் வில்லனாக தான் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த புவனாறு கேள்விக்குறி அவர் நல்லவராக மாற்றி அப்படி வருது. அப்போ ஏவிஎம் நிறுவனம் முரட்டுக்கால ஏவிஎம் படம் எங்கள் ஐயா இருக்காங்க எஸ்பி முத்துராமன். அதிகப்படியாக எங்கள் ஐயா பஞ்சு அருணாச்சலம் கதை திரைக்கதை தான் அவங்க இயக்கியிருக்காங்க. அவ்வளவு வெற்றி படங்கள் தான். அது பாருங்கள், ஒரே வசனம். இந்த வசனமெல்லாம் எப்படி இருக்காரு பாருங்க. ஏ கலையா அப்படின்னா அப்ப திரும்பி இப்படி சீவிடுவேன் அப்படி. ரஜினிகாந்த் ஐயா வந்து சீவிடுவேன் அப்படின்னோடனே இதே மாதிரி தான் அரங்க அலறிடுச்சு. அதெல்லாம் பின்னாடி தம்பி தனுஷெல்லாம் வந்து செஞ்சிருவேன் பாருங்க, இதுக்கு முன்னோடி அதுதான்.
பஞ்சன் ஒரு தடவை ஒரு சம்பவம் சொன்னார். ரஜினி சார் பற்றி பேச்சு வந்தபோது ஒரு விஷயம் சொன்னார். ஒரு ரஜினி சார் ஒரு பெரிய ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு படம் பண்ணுறாரு. அந்த ப்ரொடியூசர் தான் கதை அந்த படத்துக்கு. இப்போது அந்த படத்துக்கு ஒரு டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைரக்டர் வந்து பெங்களூரில் வேறு ஷூட்டிங்கில் இருக்கிற ரஜினி சார் மீட் பண்ணுறதுக்கு போகிறார். இப்போ நைட் வந்து ரஜினி சார் அந்த டைரக்டர் உட்காந்து பேசுகிறாங்க. பேச்சுவாக்கில் ரஜினி சார் கேட்குறாரு, ஆமாம் அந்த கதை உங்களுக்கு ஓகேயா அப்படின்னு கேட்க டைரக்டருக்கு சின்ன டவுட் ஆயிடுச்சு. ஏன்னா அவருக்கு அந்த கதையில் பெரிய உடன்பாடு இல்லை. ஓ, ரஜினி சார் கதை பிடிக்கலையாட்டிருக்கு, கரெக்ட் அப்படின்னு எடுத்து விட்டுருவோன்ட்டு உடனே இவர் சொல்லியிருக்காரு, ஆமாம்மா சார் எனக்கு ஒரு கதை பெருசாக ஒரு இதாகல, என்கிட்ட வேற ஒரு கதை நல்லா ஸ்கிரிப்ட் இருக்குது, இல்லை கரெக்ட் நம்ம ஒன்று பண்ணுவோம், நாளைக்கு உட்காந்து பேசுவோம், இப்போ லைட் லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து பேசுவோன்னு இருக்காரு. அடுத்த நாள் காலையில் ஒரு 6 மணி யாரோ வந்து கதவை தட்ட திறந்து பார்த்தா ப்ரொடக்ஷன் மேனேஜர், சார் இந்த மாதிரி சார் கொஞ்சம் தூரத்தில் ஷூட்டிங் இருக்குது, மெட்ராஸ் நாளைக்கு வந்து பேசுகிறேன்னாரு, இந்தாங்க ஃப்ளைட் டிக்கெட் அப்படின்னு. ஓகே, என்ன டைரக்டருக்கும் சந்தோஷம், ஓகே இன்னும் 2 நாள் டைம் இருக்குது, கதையை நல்லா மெருகேற்றி ரஜினி சார் சொல்லிக்கலான்ட்டு ஃப்ளைட்டு போகுது. இங்கே பார்த்தா ரஜினி சார் ப்ரொடியூசருக்கு ஃபோன், டைரக்டருக்கே கதை மேலே நம்பிக்கை இல்லை, அதனால் வேறு டைரக்டர் பார்த்துக்கலாம். கட் பண்ணால் வேறு டைரக்டர் வர்றாரு. இதே மாதிரி நைட்டு கான்வர்சேஷனு, இதே மாதிரி ரஜினி சார் கேட்குறாரு, கதை ஓகேயா? அந்த டைரக்டர் அதே நினப்பு, சார் வேறு கதை இருக்குது. அடுத்த நாள் அதே மாதிரி காலையில் 6 மணிக்கு கதவு டொங் டொங், production manager, ticket, flight, Rajini sir phone, director மாற்றுங்க. ஸோ இந்த விஷயத்தை பேச்சுவாக்கில் பஞ்சனை சொன்னார் என்கிட்ட. இந்த மாதிரி ரஜினி சார் வந்து ஒரு முடிவு பண்ண நாள் அந்த முடிவோட சேர்ந்து பயணிக்கிறவங்க கூட தான் ஒர்க் பண்ணுவார், அதான் அவரோட கேரக்டர்னு பேச்சுவாக்கில் பஞ்சன் ஒரு தடவை சொன்னார். இது விஷயம் நடந்து 2 மாதம் கழிச்சு பார்த்தா நான் ரஜினி சார் முன்னாடி உட்காந்துருக்கேன். இப்போ ரஜினி சார் என்கிட்ட வந்து ஒரு கதை சொல்கிறாரு. கதை ஆரம்பத்தில் சர்ச்சில் பெல் அடிக்கிற மாதிரி ஒரு ஹீரோ கேரக்டர். இதை கேட்டால் எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா ரஜினி சார் தலைவர் வந்தால் ஒரு 10 பேர் 100 பேர் அடிச்சுட்டு வரணும், சர்ச்சில் மணி அடிச்சுட்டு இருந்தால் நல்லாவா இருக்குங்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் ஆச்சு. இப்போ ரஜினி சார் அந்த கதையோட ஐடியாவை சொல்லிட்டு இப்போ எங்கிட்ட கேட்டார், என்ன கதை ஓகேயா அப்படின்னாரு. இப்போ நான் பஞ்சநட்டு அது பேசாமல் இருந்தால் ஆமாம் சார் கதை இது சுமாராக தான் சார் இருக்குது அப்படின்ட்டு இருப்பேன். ஓகே நான் சொல்லி அனுப்புறேன்ட்டு இருப்பார். அதே மாதிரி பெங்களூரு ஃப்ளைட் டிக்கெட் கதை மாதிரி ஆயிருக்கும். நான் உடனே வந்து எனக்கு என்னென்னா ரஜினி சார் படம் பண்ணோம். அப்போ எனக்கு 25 26 வயசு. சார் சூப்பர் சார்ன்ட்டேன். ரஜினி சார் பிடிச்சிருக்கா அப்படின்னு. ஆமாம் சார் நல்லா இருக்கு, எல்லா படத்துலையும் வந்து காசை சம்பாதிக்கிறதுக்கு தொடையை தட்டி சவால் விட்டீங்க சார், இதில் காசை செலவு பண்ணுறதுக்கு ஒரு சவால், அந்த பாயிண்ட் நல்லா இருக்கு சார். அப்படி ஆரம்பிச்சது தான் வந்து அருணாச்சலம் படம். இது வந்து பஞ்சண்ணன் கூட பஞ்சனை ஒரு சொன்ன சம்பவத்தோட விளைவு தான் அது.
இந்த ஒரு மனுஷன் என்னால் என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுங்க. 76 இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் என்னுடைய தியேட்டரில் நடந்துகிட்ருக்கு. அப்போ நானும் அவரும் ஒரு நாளைக்கு 5 படம் பார்ப்போம் தொடர்ந்து. அப்படி நெருங்கி பழகினவர். ஒரு தடவை கழுகுங்கிற படத்துக்கு சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன் சஃபேர் தியேட்டரில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த தியேட்டரே இல்லை. அப்போது சூப்பர் ஸ்டார் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார் அவர். தெரியாதுன்னு. அப்போ எனக்கு அறிமுகப்படுத்தி விட்டது அவர் தான். அன்னையிலேருந்து சூப்பர் ஸ்டார் எனக்கு நெருங்கிய நண்பரானார். அதுக்கு இவர் தான் காரணம்.
பாலச்சந்திரன் சார் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, நான் வந்து ரஜினிகாந்தை ஒரு நடிகனாக அறிமுகப்படுத்தினேன், ஒரு நட்சத்திர நடிகனாக ஆக்குனது பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் சொல்லி. அது வந்து 100க்கு 100 உண்மை.
Watch it only on BS Value.